சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி எம்பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு பெருமானார் அருளிய தேவாரம் ஐந்தாவது திருமுறை திருக்குறுந்தொகை திருச்சிராப்பள்ளியில் அருளியது. இந்த பாட்டை திருச்சிராப்பள்ளியினுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும். தாயும் ஆனவர் சிவபெருமானே தாயாக போய் ஒரு அடியாருக்கு சிவபெருமானுடைய அடியவருக்கு பிரசவம் பார்த்தாரு. அதனால தாயும் ஆனார், அதனால தாயுமானவர் சுவாமி அப்படின்னு அங்க கோயில் கொண்டு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். மட்டுவார் குழலால் உடனுரை. இந்த மட்டுவார் குழல் அப்படின்னா வார்னா நீண்ட, மட்டுன்னா அந்த மொட்டு, குழல் அப்படின்னா அழகான அந்த முடி. அதான் தேன் பொருந்திய நீண்ட மட்டுவார் குழலால் அப்படிங்கிறது அந்த திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற அம்பிகையினுடைய திருப்பெயர். அதை தான் இந்த பாட்டில் வந்து சுவாமி சொல்லி பாடுறாங்க. இந்த திருச்சிராப்பள்ளின்னு சொன்னாலே நம்மளுடைய வினை ஓடி போகும்னு இந்த பாட்டில் சொல்றாருங்க. இந்த பதிகத்தில் 4 பாடல்கள் தான் நமக்கு கிடைத்திருக்கு, பாக்கி பாடல்லாம் கிடைக்கலைங்க. அப்படி திருச்சிராப்பள்ளின்னு சொன்னால் நம்ம பேசாம ஏதோ திருச்சிராப்பள்ளின்னு சாதாரணமாக சொல்றது இல்லைங்க, ஏதோ ஊருக்கு வழி சொல்றது இல்லை. இப்போ அடியார் பெருமக்களுக்கு திருச்சிராப்பள்ளின்னு சொன்னாலே அவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஆஹா தாயுமானவர் சுவாமி அப்படின்னு வரும். காலத்தி அப்படின்னு சொன்னாலே ஆஹா காலத்திநாதர், நாயன்மார்களெல்லாம் போய் கண்ணப்பர் அப்படின்னு நமக்கு ஞாபகம் வரும். காஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னால் ஆஹா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கண்ணு பெற்ற இடம் இல்லையா, அங்கே சிவபெருமான் இருக்கிறார் இல்லையா அப்படின்னு நமக்கு தோணும். அப்படி அந்த சிந்தனையில இந்த நாயன்மார்கள் ஒருவருக்கும் அருள் செய்த அந்த தன்மை சிவபெருமானை நமக்கு நினைவுக்கு வரும். அப்படி நினைவுக்கு வருகின்ற அந்த தலத்தினுடைய பெயர் அவரை நினைந்து இந்த ஊர் பெயரெல்லாம் நம்ம சொன்னோம்னா அவர் சொல்லி அவரை நினைச்சு அந்த ஊர் பெயரை சொல்லும் போதே நம்மள்கிட்ட இருக்கிற வினையெல்லாம் ஓடி போவோம். இதெல்லாம் உண்மைப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா அப்படின்னு நமக்கு நாவுக்கரசு பெருமானார் நல்லுரைகளை நமக்கு அருளுகிறார். அதுதான் இந்த திருக்குறுந்தொகை. இந்த பாடலில் நம்ம தெரிந்த அளவில் உங்களுக்கு பாடி உங்களுக்கு அதுக்கு உண்டான பொருளை நான் உங்களுக்கு பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். மாயா மாளவ கவுளை இதனுடைய ராகம் திருக்குறுந்தொகை. திருச்சிற்றம்பலம்.
மட்டுவார் குழலாலோடு மால்விடை இட்ட மாவுகந்து ஏறும் இறைவனார் கட்டு நீத்தவர்க்கு இன்னருளே செய்யும் சிட்டர் போலும் சிராப்பள்ளி செல்வரே. திருச்சிற்றம்பலம். இப்படி தான் இந்த பாடலை எனக்கு எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படித்தான் திருக்குறுந்தொகையை பாடணும் அப்படிங்கிறது ஒரு மரபு இருக்குது. ஆனால் பக்தி சுவை ராகங்களில் பாடுவதும் மரபாக இருக்கிறது. நீலாம்பரியில் பாடலாம், ரேவதியில் பாடலாம். அது கொஞ்சம் கேட்குறவங்களுக்கும் அந்த பொருள் புரிகிற மாதிரி இனிமையாக பாடக்கூடிய. ஆக மட்டுவார் குழலாலோடு மால்விடை அப்படின்னா இந்த திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற ஒரு செல்வர், அருட்செல்வர் பெருமான். அந்த திருச்சிராப்பள்ளி செல்வர் என்ன பண்றாரு, தேன் ஒழுகும் நீண்ட குழலை உடைய கூந்தலை, அது குழல்னா கூந்தல், அந்த கூந்தலை உடைய உமாதேவியோடு பெரிய விடையின், நம்மெல்லாம் பார்த்திருப்போம் பிரதோஷத்துக்கு பிரதோஷம் அழகா விடையின் மேல வருவார். அப்படி விடை என்கின்ற அந்த வெள்ளை எருது மேல் விருப்பத்தினோடு உகந்து ஏறும் இறைவர். அந்த சிவபெருமான் என்ன பண்ணுவாரா, பாசக்கட்டு நீத்தவர்களுக்கு இன்னருளே புரியும் மேலோர் அப்படிங்கிறாரு. சிட்டர் அப்படின்னா ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்னு பொருள். அதுதான் இந்த பாட்டில் சொல்றாரு. சிவபெருமானை சிந்திக்க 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 நமக்கெல்லாம் உலகத்தினுடைய அந்த பந்த கட்டுக்கள் நமக்கு விட்டுரும். எதுவுமே இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லப்பா. நம்ம எதுக்காக பிறந்தோம், நம்ம எதுக்காக வளர்ந்துட்டு இருக்கோம், நமக்கு இறைவன் ஏன் இந்த ஆன்மாவை ஒரு உடலுக்குள் புகுத்தி இந்த உலகத்தை கொடுத்து இதில் நீங்கள் வாழ்ந்து உங்களுடைய கர்மாவை போக்கி நல்ல வாழ்வை வாழ்ந்து மீண்டும் என்னுடைய திருவடியில் வந்து பிறவாத ஒரு இன்பத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக பெருமான் அனாதையாக இருந்த அந்த உயிரை எடுத்து நமக்கு ஒரு உடலை படைத்து, இந்த உலகத்தை படைத்து, நமக்கு சுற்றங்களை படைத்து, பற்றுக்களையும் படைத்து, இந்த மாயையின் காரணமாக நிறைய பற்றுக்களை படைத்து, நீங்கள் எதிலையுமே பற்று அதிகமாக வச்சுக்காதீங்க, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியில எதுவுமே நிரந்தரம் இல்லை, இறைவனுடைய திருவடி தான் இன்பம்ங்கிறத நீங்க பட்டு திருந்தி அதுக்கு பிறகு என்னுடைய திருவடிக்கு வாங்க. அதுதான் உண்மை. இதை வேற வேற விதமா சொற்பொழிவாளர்கள் சொல்லலாம். உங்களுக்கு ஆசையை, அதாவது விட விட இன்பம், ஆசைகளை எந்த அளவுக்கு விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்பம். அந்த இன்பம்ங்கிறது என்னன்னா இறைவனுடைய திருவடி மீண்டும் பிறவாத நிலையை பெறுவதுதான். அதுதான் நமக்கு இந்த பாட்டில் நமக்கு சொல்றாரு சுவாமி. அடுத்து நிறைய பேர் இந்த சிறுதெய்வ வழிபாட்டுலாம் இருப்பாங்க. ஆனா பெருமாள் திருமால் அவருடைய எத்தனையோ திருமால் வந்துட்டாங்க, எத்தனையோ பிரம்மர்கள் வந்துட்டாங்க, எத்தனையோ இந்திரர்கள் வந்துட்டாங்கன்னு நமக்கு சுவாமி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இவங்க ரெண்டு பேருடைய தலையையுமே வெட்டினாங்க. ஏன் வெட்டினார் சுவாமி அப்படின்னா, இந்த ஊழி காலம், இந்த உலகமே ஒரு காலத்தில் அழிஞ்சு போய் அவர் மாத்திரம் தனியாக இருப்பார். அப்போ எல்லாமே சங்ககாரம். அப்போ சம்ஹாரம் செஞ்சு எல்லாம் எல்லாம் சாம்பலாக போயிடும். அப்போ அந்த சாம்பலை எடுத்து தன்னுடைய உடம்புல பூசிப்பார் சுவாமி. அவர் மாத்திரம்தான் இருப்பார். அப்படிப்பட்ட அந்த பெருமான் சிராப்பள்ளியில் பேணுவார்கள். அந்த சிராப்பள்ளியை, அந்த திருச்சிராப்பள்ளியை சிந்தைக்குள்ளே நாம் நினைந்து அந்த பெருமானை பேணுதல் அப்படின்னா அவரை வந்து வணங்குதல் அப்படின்னு அர்த்தம். தாய் தந்தை பேணுதல் அப்படின்னா, பேணுதல் அப்படின்னா வணங்குதல். அந்த திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற அந்த பெருமானை சிந்தையுள்ளே வைத்து வழிபாடு செய்கின்ற அன்பர் திருமாலும் பிரமனும் தொழ சிவலோகத்தில் இருப்பார்கள். ஏன்னா இவங்கெல்லாமே அடுத்த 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 கண்டென்ட்ல அவங்க வந்துருவாங்க. அப்படி நம்ம அந்த திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற சிவபெருமானை வணங்கினோம்னா நம்ம எங்க இருப்போம்? நம்ம மேலே இருப்போம். எங்க? கைலாசத்தில் இருப்போம். நம்மளும் சிவகணங்களா இருப்போம். அரி அயன் தலை வெட்டி, இந்த திருமால் பிரம்மன் இவர்களுடைய தலையை வெட்டி அவற்றை வட்டாடினார் அப்படின்னா வட்டமாக சுழற்றி செண்டாடினார். வட்டம்னா வட்டு என நின்றது. இந்த அம்மானை காய்களாக கொண்டு அம்மானை ஆடினார் அப்படின்னா உருட்டி உருட்டி விளையாடுறது. ஒரு பந்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரு அம்மானை விளையாட்டுங்கிறது, இந்த பெண்ணு அங்கே விளையாடுறது, அங்கேருந்து இங்கே தூக்கி போடுறது, அப்படி அந்த மாதிரி இந்த எத்தனையோ பிரம்மா எத்தனையோ விஷ்ணு அவங்களுடைய தலையெல்லாம் பெருமான் வந்து விளையாட்டாக பந்தாடினாராம். அதோட மட்டும் இல்லை, தலைக்கு தலைமாலை அணிந்தது என்ன அப்படின்னு சுவாமி சொல்லுவாங்க. அப்படி தலையெல்லாம் கொண்டு வந்து போட்டாராம், தலைமாலையாக போட்டுக்கிட்டாராம், தலையெல்லாம் மாலையாக போட்டுக்கிட்டாராம் சுவாமி. அதை தான் இந்த இரண்டாவது பாட்டில் நமக்கு வந்து சுவாமி வந்து சொல்கிறாரு. இந்த பாட்டில் எத்தனையோ பிரம்மா அப்படியெல்லாம். சிவ சிவ. மீண்டும் அடுத்ததில்.